Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இவ்விதமாக இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நாம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனிதனுடைய பாவத்திற்காக பலியே ஆகி அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்து பரலோகம் சென்றார். அவர் செல்வதற்கு முன்பாகவே, நான் போன பின்பு பரிசுத்த ஆவியாகிய மற்றொரு தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்புவேன் என்று சொல்லி போனார். பரிசுத்த ஆவியானவர் இந்த பூமியிலே வந்து சபையை ஸ்தாபித்தார். பரிசுத்த ஆவியானவர் பூமியிலே ஸ்தாபித்த சபை எது? இந்த நாட்களிலே புதிதாக விசுவாசத்திலே வருகிறவர்களெல்லாம் ஒரே குழப்பமாக இருக்கிறது. எந்த சபை உண்மையான சபை? இன்றைக்கு நிறைய டினாமினேஷன்ஸ் பார்க்குறோம். கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிற விசுவாசத்தை விட தங்களாயிருக்கிற சபையை குறித்த அல்ல டினாமினேஷன் ஸ்பிரிட் அதிகமாக ஆவதை பார்க்கிறேன். இது ஒரு நல்ல அனுபவம் அல்ல. இயேசு கிறிஸ்துவில் இருக்கிற அன்பிலே நாம் யாவரும் பெருகணும். இயேசு கிறிஸ்துவோடு இருக்கிற ஐக்கியத்தில் நாம் யாவரும் வளரணும். இந்த டினாமினேஷன் ஸ்பிரிட் மனிதனை பிரிக்கும். தேவன் மனிதனை படைத்த போது தன்னுடைய சாயலின்படியும் தன்னுடைய ரூபத்தின்படியும் தேவனை போல படைத்தார். தேவனை போல படைக்கப்பட்ட மனிதன் பிற்காலத்திலே ஜாதி என்கிற அடிப்படையில் பிரிக்கப்பட்டான். நான் உயர்ந்த ஜாதி, நீ தாழ்ந்த ஜாதி அப்படி என்று சொல்லி ஜாதியின் அடிப்படையில் மனுஷன் பிரிக்கப்பட்டான். கேஸ்ட் ஸ்பிரிட் மனுஷனுக்குள்ளே வந்துட்டு. அதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிலீஜியஸ் ஸ்பிரிட், மதம், மத வெறி உள்ளவனாக மனுஷன் மாறினான். மதத்தின் பேரிலே மனுஷன் பிரிக்கப்பட்டான். Praise the Lord. இயேசு கிறிஸ்து ஒரு மதத்தை ஸ்தாபிக்க வரவில்லை. கிறிஸ்தவம் ஒரு மதமும் இல்லை என்பதை நாம் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். தேவ சபைக்குள்ளே ஜாதியும் மதமும் கிடையாது. அப்போ டினாமினேஷன் ஸ்பிரிட் வரலாமா? Praise the Lord. பரிசுத்த வேதாகமத்தை அதற்கு நாம் ஆதாரமாக எடுக்கிற பொழுது எபேசியருக்கு நிருபம் 4ஆம் அதிகாரத்திலே 5-6 வசனம் வாசிக்கிற போது, ஒரே கர்த்தரும் ஒரே விசுவாசமும் ஒரே ஞானஸ்நானமும் எல்லாருக்கும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு. எல்லாருக்கும் ஒரே தேவன், ஒரே பிதா, ஒரே ஞானஸ்நானம், ஒரே விசுவாசம். இதில் எங்க பிரிவினை இருக்கிறது அப்படின்னா எப்படி இந்த டினாமினேஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கிறது? சபை சரித்திரமாக நம்ம பார்த்தா நிறைய பார்க்கலாம், அதுக்கான நேரம் இல்லை. நம்முடைய வீடியோ சின்னதாக இருக்கணும், அப்போ தான் எல்லாருக்கும் பார்க்க முடியும். அதனால் சுருக்கமாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு பெற்றோர்கள் தாங்கள் பெற்ற பிள்ளைக்கு பேர் வைக்கிற மாதிரி ஒவ்வொருவரும் தாங்கள் உருவாக்கின சபைக்கு அவங்க அவங்க பேர் வைத்தாங்க. பரிசுத்த ஆவியானவர் ஸ்தாபித்த சபைக்கு அந்த சபையிலே நான் ஒரு அங்கமாக இருக்கணும், அந்த பரிசுத்த ஆவியானவர் கற்றுக் கொடுக்கிற பாதையில் நடக்கணுங்கிறத விட்டுட்டு ஒவ்வொருத்தரையும் தங்கள் தங்கள் டினாமினேஷனில் சேர்க்க ஆரம்பித்தார்கள். Praise the Lord. இந்த டினாமினேஷன் அப்படி உருவாக காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய அறியாமைகளும் சரியாக வேதவசனத்தை புரிந்து கொள்ளாதது. Praise the Lord. Hallelujah. அந்த சரியாக வேதவசனத்தை புரிந்து கொள்ளாமல் தவறாக வியாக்கியானம் பண்ணுகிற போது, தவறாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணுகிற போது அநேகர் அதில் சிலர் ஒப்புக்கொள்ள மறுக்கிறார்கள். அப்போ ஒரு ஆள் வசனத்தை புரியாம சொல்கிறார், மற்றொருவருக்கு ஏதோ கொஞ்சம் தெரிஞ்சிருக்கிறது, ரெண்டு பேருக்குள்ள ஒத்து போக முடியல. அதனால என்ன பண்றாங்க, தர்க்கம் பண்ணிக்கொள்றாங்க. ஒரு கூட்டத்தார் பரிசுத்த ஆவி வேணும்னு சொல்றாங்க, இன்னொரு கூட்டத்தார் பரிசுத்த ஆவி வேண்டாம், அதெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க. ஒரு கூட்டத்தார் சொல்றாங்க ஞானஸ்நானம் எடுத்ததுக்கப்புறம் என்ன பாவம் வேணாலும் செய்யலாம், ஒன்றும் ஆகாதுன்னு சொல்றாங்க. இன்னொரு கூட்டத்தார் பாவம் செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. இப்படி அவங்களுக்குள்ளேயே ஒரு வாக்குவாதங்கள். அந்த வாக்குவாதம் பிரிவினையை உண்டாக்கும், பிரிவினை அழிவை உண்டாக்கும். Praise the Lord. Hallelujah. Misunderstanding brings disagree, disagree brings argument, argument brings divisions, division brings destruction. அதுதான் அதனுடைய ஃபார்முலா. Praise the Lord. அப்ப சரியாய் புரிந்து கொள்ளாததுனாலே அவங்களுக்குள்ளே தர்க்கங்களும் வாக்குவாதங்களும், நான் சொல்வதுதான் சரி. இங்கே 1 கொரிந்தியருக்கு எழுதின நிரூபத்தை நீங்கள் வாசிக்கிற போது அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த கொரிந்திய சபையோடு சொல்வதை பார்க்கலாம். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 10வது வசனத்தை முதல் நான் வாசிக்கிற போது, சகோதரரே, நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினை இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் சீர் பொருந்தவும் வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே உங்களுக்கு புத்தி சொல்கிறேன். அவர் சபையோடு என்ன சொல்கிறார் பாருங்க. சகோதரே, நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினை இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவராக சீர் பொருந்த வேண்டும் என்று சொல்லுகிறார். நாம் கீழே அந்த வசனங்களை வாசிக்கிற போது அவர் சொல்லுகிற 12வது வசனத்தில் பாருங்க, உங்களில் சிலர் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும், நான் அப்பல்லோவை சேர்ந்தவன் என்றும், நான் கேபாவை சேர்ந்தவன் என்றும், நான் கிறிஸ்துவை சேர்ந்தவன் என்றும் சொல்கிறது எப்படி? அல்லேலூயா. கிறிஸ்து பிரிந்திருந்தாரா? பவுல் உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டாரா? இல்லையா? எதுக்கு அந்த பிரிவினை? அப்ப உலகத்தில் ஊழியம் என்கிற பேரில், ஆமே ஸ்தோத்திரம், சபைகள் என்ற பெயரில் ஆரம்பித்து தங்களுக்கு புத்திக்கு வந்த காரியங்களை பரிசுத்த ஆவியானவருக்கு இடங்கொடாமல், வேத சத்தியத்துக்கு இடங்கொடாமல், தங்களுடைய புத்தியும் தங்களுடைய யோசனையும் ஜனங்களுக்குள்ளே புகுத்தி துர் வியாக்கியானங்களை கொடுத்து ஜனங்களை திரும்பி பார்க்காதபடி குருட்டாட்டம் பண்ணி வைத்திருக்கிற ஒரு அனுபவத்தை பார்க்கிறேன். Praise the Lord. என்ன சொல்றாங்க? இன்ன இன்ன சபையில் நீங்கள் வேற அந்த நம்முடைய சபையை விட்டு எங்கேயும் போகாதீங்க, எந்த கன்வென்ஷன் போகக்கூடாது, மற்ற சபைகளுக்கு போகக்கூடாது. ஆமென். ஆவிக்குரிய போதகர்களுடைய அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கக்கூடாது. இனி எத்தனை பேர் சொல்கிறாங்களே, வேத புஸ்தகத்தை திறந்து வாசிக்கவே வேண்டாம், நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கிடுங்க. அப்படியா? இல்லை. தேவன் உங்கள் கையில் பரிசுத்த வேதாகமத்தை கொடுத்திருக்கிறார். அந்த வேதாகமத்திலே நிறைய ஆவிக்குரிய சத்தியங்கள் இருக்கிறது. அந்த சத்தியங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தில் வரும்போது திருவிருந்து சம்பந்தமாக சபைக்கு உள்ள உள்ள பிரிவினை குறித்து பவுல் சொல்லுகிறார்.
Praise the Lord. 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் அவருடைய 17, 18 வசனங்கள். உங்களை புகழாமல் இதை குறித்து உங்களுக்கு கட்டளையிடுகிறேன், நீங்கள் கூடி வருகிறது நன்மைக்கு ஏதுவாயிராமல் தீமைக்கு ஏதுவாக இருக்கிறது. கூடி வருகிறது நன்மைக்கு ஏதுவாயிராமல் திண்மைக்கு ஏதுவாக இருக்கிறது. அது காரணத்தை சொல்கிறார். முதலாவது, நீங்கள் சபையிலே கூடி வரும்போது உங்களில் பிரிவினை உண்டென்று கேள்விப்படுகிறேன். முதலாவது நான் கேள்விப்படுகிறேன் என்ன, உங்களுக்குள்ள பிரிவினை இருக்கிறது. லூக்கா எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கிறோம். இயேசு சொல்கிறார், தன்னைத்தான் பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் எந்த வீடும் விழுந்து போகும். பிரிவினை வீழச் செய்யும். இது சாத்தானுடைய ஒரு பெரிய தந்திரம். சாத்தானுடைய ஒரு பெரிய தந்திரம். டினாமினேஷன் என்கிற பேரில் எல்லாரையும் பிரித்து பிரித்து வச்சிருக்கிறான். அப்போ மனுஷனுக்குள்ள டினாமினேஷன் ஸ்பிரிட் ஏறிட்டு, மற்ற காஸ்ட் ஸ்பிரிட் வந்த மாதிரி, ரிலீஜியஸ் ஸ்பிரிட் வந்த மாதிரி, இப்போ டினாமினேஷன் ஸ்பிரிட் ஏறி நிற்கிறான் மனுஷன். டினாமினேஷனுக்காக நீங்கள் ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்தை வாசிக்கிற போது, அங்கே நோவாவுடைய காலத்தில் ஜலப்பிரளயத்துக்கு பிறகு அங்கே இருந்த மக்கள் அவங்க ஒரு முடிவெடுத்தாங்க, நாம் எல்லாம் சேர்ந்து ஒரு பாபேல் கோபுரத்தை கட்டுவோம். அந்த பாபேல் கோபுரம் எதுக்காக கட்டப்படணும்னா, ஆமே, இனி ஒரு அழிவு இதே மாதிரி வந்தால் நாம் தப்பித்துக் கொள்ளணும். இன்னொன்று, நமக்கு பேர் உண்டாக்குவதற்காக. ஆமே, ஸ்தோத்திரம். ஒரு பிரச்சனை வந்தால் அதிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளணும். இனி ஒரு அழிவுக்கு நான் மாட்டிக்கொள்ளக்கூடாது. அது மாத்திரமல்ல, ஆமென், ஸ்தோத்திரம், நாம் நம்முடைய பேருக்காக ஒரு பாபேல் கோபுரத்தை நாம் கட்டுவோம். Praise the Lord. Hallelujah. அங்கே தான் தேவன் பாஷையை தாறுமாறாக்கினார் இல்லையா? பாருங்க, அந்த ஆதியாகமம் 11ஆம் அதிகாரம் 11ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். பின்னும் அவர்கள், நாம் பூமி மீதெங்கும் சிதறி போகாதபடி நமக்கு ஒரு நகரத்தையும் வானளவான ஒரு சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக்குவோம் வாருங்கள் என்று சொல்லி கொண்டார்கள். எதுக்கு கொடுக்குறாங்க? ஒரு பேர் உண்டாக்குவோம், வாங்க எல்லாருமா சேர்ந்து ஒரு பேர் உண்டாக்குவோம், எல்லாருமா சேர்ந்து ஒரு டினாமினேஷனை கட்டுவோம். அப்படியா? இயேசு தான் சொன்னாரா? நாம் எல்லாருமே சேர்ந்து நம்முடைய டினாமினேஷனை, தேவ ராஜ்யத்துக்காக உழைப்பேன். எல்லா மனுஷனும் பரலோகத்துக்கு போகணும், அதுதான் தேவனுடைய திட்டம். எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்படணும். Praise the Lord. 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் என்ன சொல்கிறது? எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவையும் அடைய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். Praise the Lord. பிரியமானவர்களே, வேதம் என்ன சொல்கிறது? அந்த சத்தியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவரால் ஸ்தாபிக்கப்பட்ட அந்த சபைக்கு நீங்க வேதத்தை ஆராய்ந்து பார்த்தால் அவர்களுக்கு என்ன பேர் இருந்தது? எந்த சபை, அந்த அந்த ஆதி சபையுடைய பேர் என்ன? எல்லாரும் சொல்லிக்கொள்ளும், எங்க சபை தான் முதன்மையாக வந்த சபை, எங்க சபை தான் முதன்மையாக வந்த சபை. பரிசுத்த ஆவியானவரால் ஸ்தாபிக்கப்பட்ட சபை எது? எந்த சபை ஆரம்பத்தில் ஸ்தாபிக்கப்பட்டது? அந்த சபையுடைய தன்மை என்ன? ஆதி சபையுடைய அவங்களுக்கு அறியப்பட்டார். எப்படி அறியப்பட்டாங்கன்னா சீடர்கள் என்று அறியப்பட்டார்கள். பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்கும் போது சீஷர்கள், இன்னொன்று சகோதரர்கள், விசுவாசிகள், சபை அப்படின்னு அறியப்பட்டாங்க. வேற எந்த பேரும் வேத புஸ்தகத்தில் இல்லை. நான் எந்த டினாமினேஷனுடைய பேரும் சொல்ல விரும்பலை. எந்த டினாமினேஷனுடைய பேரும் இல்லை. அங்கே சொன்ன சீஷர்கள், சகோதரர்கள், விசுவாசிகள், சபை என்று தான் இருக்கு. அந்த சபைக்கு பேர் இல்லை. வெளியே இருக்கிற ஜனங்கள், ஆமென், இவர்களை இயேசுவினுடைய சீடர்களை கூப்பிட்டா நசரேயர்கள், நசரேயர்கள், கலீலியர்கள் அப்படிதான் கூப்பிட்டாங்க. புரியுதா? வெளியில இருந்த ஜனங்க என்ன சொன்னாங்க? இவர்கள் நசரேயர்கள். நசரேனா இயேசுவை பின்பற்றினதுனால நசரேயர்கள், கலீலியர்கள். அவங்களுக்குள்ளே விசுவாசிகளுள்ள சீஷர்கள், சகோதரர்கள், விசுவாசிகள், சபை என்று ஆமென் ஸ்தோத்திரம் அறியப்பட்டார்கள். Praise the Lord. கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் கூட இல்லை. ஆதி சபை ஸ்தாபிக்கப்பட்ட காலத்தில் கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் கூட இல்லை. AD 42 அந்தியோக்கியா என்ற இடத்துல வைத்து மற்றவர்கள் இவர்களை கூப்பிட்டதான் கிறிஸ்தவர்கள். அப்போஸ்தலர் 11:26 இருக்கு. அப்போஸ்தலர் 11:26. அந்தியோக்கியாவில் வைத்து தான் முதன் முதல்ல இயேசுவுடைய சீஷர்களுக்கு கிறிஸ்தவர் என்ற பெயர் கிடைத்தது. இந்த கிறிஸ்தவர்கள் என்ற பெயரை கிறிஸ்டியானியோஸ் என்ற கிரேக்க அந்த வார்த்தையிலிருந்து உள்ளது. கிறிஸ்டியானோஸ் அப்படின்னா கிறிஸ்துவனுடையவர்கள் என்ற அர்த்தம். அப்ப கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் கூட ஜாதிகளால் சூட்டப்பட்டதே தவிர பரிசுத்த வேதாகமத்தில் ஒரு ஊழியக்காரனாலோ இல்லை வேதத்திலிருந்து வந்த பெயர் அல்ல.
ஆமே, தங்களுடைய டினாமினேஷனுக்காக சத்தியத்தை மறைத்து வேதம் சொல்லாத, கிறிஸ்து சொல்லாத காரியங்களை சொல்லி டினாமினேஷன் ஸ்பிரிட்டில் இருக்கிறவங்க கவனிக்கணும். ஒரே கர்த்தர், ஒரே விசுவாசம், ஒரே ஸ்நானம் என்று சொல்வதைப் போல பரலோகத்துக்கு போகிறதுக்கு ஒரே வழி கிறிஸ்து தான். யோவான் 14:6 வாசிக்கிற போது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்திலே வரான் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். அந்த ஒரே வழி கிறிஸ்து தான். Praise the Lord. என்னை கேட்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த சத்தியத்தின்படி நான் இருக்கிறேனா என்பதை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். வேதத்தை நல்லா வாசிங்க, தேவனிடத்தில் ஜெபம் பண்ணுங்க சத்தியத்தை புரிந்து கொள்வதற்காக. தேவன் ஒரு காரியத்தை வெளிப்படுத்தி தராதிருந்தால் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில் நம்ம புரிதல் இல்லாமல் போய்விடும். எல்லா மனுஷரும் சத்தியத்தை அறிய வேண்டும் என்பதை பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறார். Praise the Lord. பாருங்க, யூதாஸை குறித்து நாம் வேத புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். இயேசு தெரிந்து கொண்ட 12 சீடர்களில் ஒருவரான யூதாஸ் இயேசுவோடு கூட நடந்தார். இயேசுவிடத்திலிருந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டார், அற்புதங்களை பார்த்தார், அவருடைய ஊழியத்திலே பங்குள்ளவனாயிருந்தார். ஆனாலும் தன்னுடைய மனம் உலக காரியத்தை குறித்து கவலைப்பட்டிருந்தது. அவன் பொருளாசை நிறைந்தவனாய், பண ஆசை நிறைந்தவனாய் காணப்பட்டார். அங்கு கவனிக்கணும், 12 பேரும் இயேசுவுக்கு பின்னால போகும்போது அந்த 11 பேரும் இயேசுவே என்ற நிலையில வருகிற போது இந்த யூதாஸ் மட்டும் எல்லா இடத்துல போனாலும் பணம் பணம் என்கிற அந்த நிலையிலே ஆமென் அவருடைய சிந்தனை இருந்தது. அதனால பிசாசு யூதாசுக்குள் புகுந்து இயேசுவை காட்டி கொடுக்கும்படி செய்து அந்த பழி சொல்லை அந்த யூதாசுக்கு மேலே சுமத்தி யூதாசை அந்த ஸ்தானத்திலிருந்து தள்ளிவிட்டான். உங்களுக்கு தெரியும், ஆண்டவருடைய வார்த்தையை ஆமை கேட்டு சரியாய் புரிந்து கொண்டு அந்த ஊழியத்துடைய நிலைப்பாடை புரிந்து நடக்காததுனால யூதாஸ் ஆமேன் தன்னுடைய சமாதானத்தை இழந்து ஆமென் தற்கொலை பண்ணி கொண்டான். இன்றைய நிலைப்பாடை பாருங்க, நிறைய பேர் அந்த டினாமினேஷன் ஸ்பிரிட்டில் இருக்கிறத நான் பார்க்குறேன். ஆமாம், நாங்கள் இந்த குரூப், நாங்கள் இந்த சபை, நீங்கள் எது?
நாம் எல்லாம் போகிறது ஒரே பரலோகம். அப்படி போகணும்னா எல்லாரும் ஒரே இருதயம், ஒரே மனமுள்ளவர்களாக இருக்கணும். பரிசுத்த வேதாகமத்திலே நம்ம பிலிப்பியர் நிருபத்தை நான் வாசிக்கிற போது, பிலிப்பியர் அதனுடைய 2ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிக்கிற போது, ஆகையால் கிறிஸ்துவுக்குள் யாதொரு ஆறுதலும் அன்பினால யாதொரு தேறுதலும் ஆவியில் யாதொரு ஐக்கியமும் யாதொரு உருக்கமான பட்சமும் இரக்கமும் உண்டானால், நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்பும் உள்ளவர்களாயிருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். ஏக சிந்தை, ஏக அன்பு, இசைந்த ஆத்துமாக்கள் இல்லையா? நம்ம எபேசியர் 4 படிச்ச ஒரே கர்த்தர், ஒரே விசுவாசம், ஒரே ஞானஸ்நானம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து கடைசியாக தன்னை ஒப்பு கொடுக்கிறதுக்கு முன்பாக அந்த பிதாவை நோக்கி ஒரு வேண்டுதல் செய்தார். அதை குறித்து நீங்கள் யோவான் எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரத்தில் நீங்கள் அதை பார்க்க முடியும். அதனுடைய 22ஆம் வசனம் முதல் அது வாசிக்க, நாம் ஒன்றாக இருக்கிறதை போல அவர்களும் ஒன்றாக இருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். ஒரு மனப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாயும் என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாயிருக்கிறது போல அவர்களும் அன்பாயிருக்கவும் உலகம் அறியும்படிக்கு நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கிறபடி வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் ஒன்றாக இருக்கணும். சீடர்களுக்கு சொல்லுகிறார், நீங்கள் எல்லாம் ஒன்றாக இருக்கணும், ஐக்கியமாக இருக்கணும், ஒரு மனப்பாட்டில் தேறினவர்களாக இருக்கணும். Praise the Lord. அந்த டினாமினேஷன் ஸ்பிரிட்டை எல்லாம் விட்டு ஆண்டவருக்கு பிரியமாக இருக்க முயற்சி பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துடைய வருகை மிக சமீபம். சத்தியத்தை விட்டு வலப்புறம் இடப்புறம் சாயாமல் தேவன் கொடுத்திருக்கிற வேத சத்தியத்தின்படி நாம் முன்னேறுவோம். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.